ஹலோ நண்பர்களே, நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா குருநாதர் சுவாமி கோயிலுக்கு நாம வந்திருக்கோம்.
இங்க இருந்து அப்படியே கிளம்புறதுக்கு ஆரம்பிக்க போறோம்.
ம்.
நாங்கெல்லாம் ஒரு மணிக்கு வந்தோம். ஆனா எங்களை வர சொல்லி போட்டு எல்லாருமே மூணு மணிக்கு வரானுங்க டைம்.
நான்லாம் ஒன்றரைக்கே வந்துட்டேன்.
வராங்க பாரு லேட் கம்மர் தற்குரிஸ்.
மனதார
இவனுங்க வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நேரமா வந்தா சரிதான் கிடையாது.
ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லி போட்டு மணி இப்ப சரியா பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு.
ஆ
அதான் வர்றது மூணு அஞ்சுக்கு வரானுங்க.
வாங்க வாங்க வாங்க.
அங்க ரெண்டு மூணு எல்லாருமே கோயிலுக்கு போறதுக்கு ஆரம்பிச்சுட்டோம்.
கூட்டிட்டு வந்துட்டான் நம்பர் அடிச்சு வரான்டா.
எல்லாம் ஃபுல் கூட்டம், ஃபுல் க்ரௌடு.
இங்கே ஐம்பது ரூபா.
எல்லாம் பின்னால ரோட்டை பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், பயங்கரமான கூட்டம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பாஞ்சாம் தேதி இண்டிபெண்டன்ஸ் டே, கவர்மெண்ட் லீவு. நாளைக்கு கவர்மெண்ட் லீவு. நாளைக்கு எல்லாம் ஃபுல் கூட்டம்.
கூட்டத்தை பாருங்க, அப்படியே கேமரா திருப்பி காட்டு.
அங்கிட்டே காட்டுறா.
இப்படி போனாலும் போக முடியாது எல்லாமே.
எல்லா பக்கமும் சிக்னலே கிடைக்கல. அதனால் ஜிபே ஃபோன்பே எதுவுமே பண்ண முடியல. அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாம் நின்றுட்டு முழிச்சிட்டு இருக்கோம்.
எல்லாரும் ஜிபேக்கு வச்சுட்டு எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே வரமாட்டேங்குது, டவர் கிடைக்க மாட்டேங்குது.
எதுவும் திங்க முடியாது.
மணி ஒரு மூன்றரை மணி இருக்கும். அப்போவே எல்லாம் ஃபுல் கூட்டமாயிருச்சு. அந்த கூட்டத்தில் எல்லாருமே பொறுமையாக தான் நடந்து போக முடிஞ்சிச்சு. போகிற வழியில் நைன்டி கிட்ஸ் மிட்டாய் கடை இருந்துச்சு. அங்கே சிகரெட் மிட்டாய் இருந்துச்சு. அதை எடுத்து ஒரு அலப்பறை போட்டோம்.
எல்லாம் பத்து ரூபாய் பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட். பாக்ஸ் எல்லாம் இருபது ரூபா பாக்கெட். பாக்ஸ் எல்லாம் இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா. நைன்டி கிட்ஸ் மிட்டாய், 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 நைன்டி கிட்ஸ் மிட்டாய். பாக்ஸ் எல்லாம் இருபது ரூபா பாக்கெட்.
அப்படியே அங்கேருந்து கிளம்புனோடனே ஒரு ஹேண்ட்பேக் கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே ஹேண்ட்பேக் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள்.
இது இரநூறுபாங்க.
எவ்வளோ?
இரநூறுபாங்க.
அது எவ்வளோ, இது எவ்வளோ? ரெண்டுமே ஒரே ரேட்டு தானே.
எவ்வளோனா ரெண்டுமே இரநூறுவா.
அசிங்கப்பட்டான் கண்ணன்.
அசிங்கப்பட்டான்டா கண்ணா, தேவையா கண்ணா.
அப்படின்னு இந்த ஆனா நான் சரியான அசிங்கம்.
அண்ணா இந்த பேக் எவ்வளோ? அண்ணா இந்த பேக் எவ்வளோ?
இந்த மாதிரி ஒரு டி ஷர்ட்டை போட்டு வந்தவங்க கண்ணனை பார்த்து எத்தனை ரூபாய்க்கு எத்தனை ரூபான்னு கேட்டாங்க. இந்த பேக்கு கொஞ்சம் அசிங்கமா போயிடுச்சு.
விடுங்க விடுங்க. டேய் அதுக்கு
வர வாகனங்களுக்கு வழிவிடவும்.
நீ எனக்குக்கா போடுற?
அவனே டேய்
பத்திரமா வச்சுக்கோங்க.
எப்படி இப்படி
குழந்தைகளை கையை கொடுத்து கூப்பிடுவாங்க, கையை கொடுக்குவாங்க. நடு ரோட்ல போக வேண்டாம், கொஞ்சம் போங்க.
டேய் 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 போடா.
வர வாகனங்களுக்கு வழிவிடவும்.
டேய் எழிலு, ஏன்டா எடுத்ததெல்லாம் எடுத்துட்டு இருக்க?
அறிவிப்பு, பெண்கள் தங்கள் நகைகள் மற்றும் உடைமைகளை பாதுகாத்து காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதெல்லாம் எவ்வளோண்ணா? நூற்றி ஐம்பது. நூற்றி இது இது நூற்றி ஐம்பது. இதெல்லாம் கம்மி வச்சிருக்காங்க.
வர வண்டிகளுக்கு வழிவிடுங்க. வர வாகனங்களுக்கு வழிவிடவும். ரோட்ல வந்து போகக்கூடாதுங்க.
எங்க
நடு ரோட்டு போகாதீங்க. வாகனம் வெளிவிடவும். பாக்ஸ் கொஞ்சம் வெளிவிடவும். தமிழ்நாட்டுல வராங்க வண்டி வந்ததுன்னா கொஞ்சம் உங்களோட லெஃப்ட் சைடு வந்துருங்க.
நல்லா தானே இருக்கு. ஒரு கண்ணாடி நூறு ரூபாய் அம்மாடா.
பாய் நல்லா இருக்கு பாய், உனக்கு வாங்கிக்க.
இருக்குடா, மண்டை கழுவி வாங்கி வைக்கிற பக்கம் இங்க நிக்கிறடா.
சுமார் ஒரு நாலு மணி இருக்கும். வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நேத்து ஃபுல்லா இங்க எல்லாம் மழை பெஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு ஃபுல்லா வெயில் அடிக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தான் கொஞ்சம் ஒர்த்தான டேன்னு நினைக்கிறேன்.
நீ போடா.
அப்படியே ஸ்குவாடோட ரெண்டு மூணு வீடியோ எடுத்தோம். அப்புறம் வீடியோவெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு குதிரை சந்தை போகலான்ட்டு குதிரை சந்தைக்கு கிளம்பிட்டோம். நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சிருந்துச்சு, அதனால கொஞ்சம் சேராக தான் இருந்துச்சு. ஆனாலும் போன வருஷத்துக்கு பரவாயில்ல. போன வருஷம் ஃபுல் சேராக இருந்துச்சு, இந்த டைம் லைட்டாக தான் சேராக இருந்துச்சு. அப்புறம் குதிரையெல்லாம் பார்த்தோன்னேயுமே குதிரை ரேஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு ரேஸ் நடக்கிற இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா குதிரையோட ஓனர் சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் வார்ம் அப்புக்காக ஓடிட்டு இருக்கும்போது எடுத்தது. ரேஸ் நடக்கும்போது நாங்கள் எடுக்கலை. சரி இங்கேயே இருந்தால் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்புனோடனேயுமே ஒரு அண்ணா கிட்ட பேட்டி எடுத்தோம்.
ஹாய் சார், நீங்கள் யாருன்னு எங்களுக்கு சொல்கிறீங்களா?
நான் டாக்டர் எஸ்பி கல்யாணம், கால்நடை மருத்துவர். ஒன்லி குதிரைக்கு மட்டும் குதிரைக்கு மட்டும் நான் ஸ்பெஷலைஸ்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு லாஸ்ட் தேர்ட்டின் இயர்ஸாக வந்து குதிரைக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் சொந்த ஊர் பவானி, சிலமவண்ணம்பாளையங்கிற ஒரு கிராமத்தில் என்னோட சொந்த ஊர்.
சார், இப்போ இந்த இங்கே நீங்கள் இந்த குதிரை சந்தைக்கு எத்தனை வருஷமா வரீங்க? இப்போ ஃபர்ஸ்ட் டைமா இல்லை எத்தனை வருஷம்?
இது எங்களோட சொந்த ஊர். நான் பிறந்ததுலேருந்தே ரெகுலராக வந்துட்டு இருக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக நான் ரெகுலராகவே வருவேன்.
இப்போ இந்த கப்பெல்லாம் இருக்குங்க சார், கப்பெல்லாம் இருக்குங்க சார். இது எந்த குதிரை ஜி சார்?
இது வந்து இந்த குதிரை ஆமாம், அது பேர் தியா.
அந்த பிளாக் ஆங்க சார். தியா.
ஆ, தியா. அது இப்போ வந்து ரெண்டு மாசத்துக்கு குட்டி.
ஓகேங்க சார்.
பாதலங்க சரண் பிறந்திருக்குது.
ஓகே.
ஆ, தியாங்கிற ஒரு குட்டி. ஸோ அது வந்து இப்போ ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுச்சு. இன்னொன்று இது ஒரு போனி. இந்த போனி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்குச்சு. இது வந்து ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஷோவில் கண்டினியூஸாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கிட்டு இருக்கு.
இங்கே
அஞ்சு ஷோ, ஐஹெச்ஓ ஷோ, விஜயமங்கலம் ஷோ எல்லாத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கிட்டு. அது நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
ஓகேங்கண்ணா. அப்போ இதெல்லாம் மாடெல்லாம் பார்க்குறப்ப இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன ரகம்? இது இங்கே நம்ம ஊர் சைடு இருக்காது. என்ன ரகம் இது? எப்படி இதுன்ற சொல்லிங்க.
இல்ல, இது குட்டை காங்கேயம்.
குட்டை காங்கேயம்.
காங்கேயம் வந்து குட்டை. இது ஒரு அழகா இருக்கும், ஒரு டாய் பிரீடு மாதிரி.
இது எதுக்கு யூஸ் ஆகும்?
ஏன் இல்ல, சில பேருக்கு ஒரு ஆசை தான்.
இல்லை விவசாயத்துக்கு?
இப்ப பெரிய சில பேர் நல்லா காங்கேயம் ஜெய்ஜாண்டிக்கா இருக்கும்.
ம்.
சில பேர் சின்ன குட்டை காங்கேயம் வாங்கி அது ப- ஒரு டாய் பிரீடு மாதிரி வச்சு ஒரு பேஷனுக்கோசரம் வளர்த்துறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே. ஆனால் அந்த ஆடை பற்றி சொல்லிடுங்க. இது நார்மல் பிரீடா இது எப்படி?
அது ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது. இல்லப்பா, இது ஒரு ஒரு மில்க் பிரீட் சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து நம்ம இந்தியன் பிரீட் கிடையாது, இது ஒரு ஆஸ்திரேலியன் பிரீடு, மில்கிங் பிரீட்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் நல்லா பால் பாலா இருக்கும். இதுவும் ஒரு டாய் பிரீடு மாதிரி தான். வச்சுக்கிட்டா குட்டி போட்டுச்சுன்னா அழகா இருக்கும். பெருசா மேனேஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை.
மேனேஜ்மெண்ட்.
ஆமா, ஒரு அழகுக்கு வச்சுக்கிறது தான்.
எத்தனை குட்டினா போதும்.
இதா ஒரு ரெண்டு குட்டி அல்லது ஒரு குட்டி போடும் வருஷத்துல.
ஓகேங்க சார், thank you.
ம்.
இந்த மாதிரி சேனல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கையில் வேறு இருபது ரூபா தான் இருந்துச்சு. ரெண்டு கரும்பாலை வாங்கி மூணாக ஷேர் பண்ணிக்கிட்டோம். நாங்கள்லாம் ஜிபேயில் தான் காசு எடுத்துகிட்டு போனோம். அங்கே ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக டவர் எங்கேயுமே இல்லை. அதனால் ஜிபே ஃபோன்பே எங்கேயுமே ஒர்க் ஆகலை. சரி ஏதாச்சும் ஒரு ராட்டனத்தில் ஆடியே ஆகணும் அப்படிங்கிறக்கோசரம் வெளியே போய் அமௌண்ட் எடுத்துகிட்டு வரலான்ட்டு வெளியே கிளம்பிட்டோம்.
டேய், இதை சுத்தி ஆகணும்டா, வா காசு எடுத்து வருவோம். மகளே, ரெண்டு கிலோமீட்டர் அலைஞ்சு ஒரு ஐநூறுரூவா எப்படியும் ஒரு பெட்ரோல் பங்க்ல இந்த பங்க்ல தான் மாத்திட்டோம். யாரும் காசு இல்லாமலாம் அந்தியூர் திருவிழாக்குள்ள வந்துடாதீங்க, ரொம்ப கஷ்டம். தண்ணி கூட குடிக்கிற மூ- மூணு நாலு மணி நேரமா.
எங்கேயுமே ஜிபே இல்ல, கையில தான் காசு வேணும். எப்பவுமே கையில, எங்க போனாலும் கையிலேயே காசு எடுத்துன்னு போங்க, ஜிபே நம்பாதீங்க. காலைல வந்த பயணம் மணி இப்போ எட்டு எட்டு மணி ஐம்பது நடந்துட்டு தான் இருக்கும். எங்க கூட வந்தவனுங்க எல்லாம் கிளம்பிட்டானுங்க வீட்டுக்கு. இப்ப நாங்க தோக்கிற மாதிரி மூணு பேர் மட்டும் சுத்திட்டு இருக்கோம்.
அப்படியே காசெல்லாம் மாற்றிட்டு மறுபடியும் ஒரு ஏழரை மணிக்காட்டு உள்ளே வந்துட்டோம். அந்த இருட்டில் இந்த லொக்கேஷனை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குதுன்னு.
சரி த்ரீ சிக்ஸ்டியில் சுற்றலான்ட்டு ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட் சொன்னாங்க. அப்புறம் மூணு பேர்த்துக்கு சேர்த்து நானூற்றம்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு அரை மணி நேரம் லைனில் நின்று ஆடுறக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிக்கும் போது என்னமோ நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா எப்படா கீழே இறக்கி விடுவாங்கங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆடி முடிச்சுட்டு வந்து என்னென்ன பேசுனாங்கன்னு எங்களுக்கே தெரியல. பேசுனதெல்லாம் பாருங்கள்.
அந்த த்ரீ சிக்ஸ்டில போனோம், தூக்கி சொருகிருச்சு. இனிமேல் போகவே கூடாதுன்னு நிலைமைக்கு வந்துட்டோம். சும்மா தலைகளையெல்லாம் வவ்வா மாதிரி தொங்கிட்டு கிடந்தோம். இனிமேல் யாரும் போக மாட்டேன். அடுத்த டைம் போவியா?
அடுத்த டைம்னா போனா வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் போனதே அழுக தீர்த்துங்க.
நீ போவியாடா அடுத்த டைம் த்ரீ சிக்ஸ்டில? எல்லாத்துக்குமே தலை சுத்திருச்சு, கேர் ஆயிருச்சு, தலைகீழ தொங்குற ஆரம்பிச்சிட்டோம்.
சரி கோயிலெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்காட்டு கிளம்பிட்டோம். ஆனாலுமே இன்னும் கூட்டம் குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ நாங்கள் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். ஆனாலும் இன்னும் எத்தனை பேர் வந்துட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள்.